இப்போது உள்ள காலகட்டத்தில் இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற தளங்களில் மூலம் ஏராளமானோர் பிரபலமாகி வருகிறார்கள். அப்படி ஒரு ஜோடி தான் Dora Buji. Dora Buji என்ற சேனல் தொடங்கி ரீல்ஸ் செய்து பிரபலமானார்கள் ஹரி மற்றும் தேசராணி. லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இவர்கள் இருந்தார்கள். தேசராணி பெண், ஆனால் ஹரி பெண்ணாக இருந்து ஆணாக மாறினார். இதை எல்லாம் இவர்கள் கண்டு கொள்ளாமல் தங்கள் காதலை மட்டும் பகிர்ந்து கொண்டனர். இந்நிலையில் ஹரி மற்றும் தேசராணி இருவரும் தங்களுடைய காதலை முறித்து கொண்டு உள்ளனர். இதற்கு என்ன காரணம் என்று தேசராணி தனது சமூக வலைதளத்தில் வீடியோவாக வெளியிட்டு உள்ளார். அதில், நான் ஹரியை நம்பினேன். ஆனால் என்னை ஏமாற்ற தொடங்கி விட்டான். பண விஷயத்தில். சேனலில் பிரமோஷன் விஷயம் எல்லாம் அவனுக்கு தான் தெரியும். எனக்கு எவ்வளவு பணம் வந்தது. எவ்வளவு செலவானது என எதுவுமே தெரியாது. நிறைய பணம் வந்தது வங்கி கணக்கை பார்த்த பிறகு தான் தெரிந்தது. ஆனால் என்னிடம் அதைப் பற்றி சொல்லவே இல்லை. இருவரும் சேர்ந்து ஒரு கார் வாங்கினோம். அந்த காருக்கு நான் மட்டும் ஐந்து லட்சம் ரூபாய் என்னுடைய பங்காக கொடுத்தேன். ஆனால் அதை செலுத்தாமல் வெறும் மூன்று லட்ச ரூபாய் மட்டும் செலுத்திவிட்டு இரண்டு லட்ச ரூபாயை தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கு எடுத்து கொண்டான். அந்த காருக்கு இ எம் ஐ செலுத்த சொல்லி என்னை தான் தொந்தரவு செய்கிறார்கள். அவனுக்கு போதை பழக்கம் இருந்தது எனக்கு தெரியவந்தது. அது எனக்கு பிடிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அவனுக்கு போதை ஊசி போடும் அளவு சென்றுவிட்டது. அவன் வீட்டில் நான் சொல்லிய போது என்னை செருப்பால் அடித்து அனுப்பினார்கள். இந்த கொடுமை எல்லாம் தாங்கிக் கொண்டு இருந்தேன். அதனால் அவனை விட்டு பிரிந்து விடலாம் என முடிவு செய்து பிரிந்து விட்டேன். இவ்வளவு வேதனைகளை நான் அனுபவித்து இருக்கிறேன். எனக்கு ஆதரவு கூறுவதற்கு யாரும் கிடையாது. மனம் பாரமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளை கடப்பதற்கு வேதனையாக இருக்கிறது. என்னுடைய மனதில் இருந்து அனைத்து குறைகளையும் போட்டு உடைத்து விட்டேன் என்றார்.